I welcome you to learn English. English கிராமரை ஒரு சுச்சுவேஷனில் அப்ளை பண்ணி பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஒருத்தர் உங்களை பார்க்குறதுக்கு நேற்று வீட்டுக்கு வந்திருந்தார். அப்போ நீங்கள் இல்லை. இன்னைக்கு அவருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்க. கீழே இருக்கிற கேள்விகளில் எந்தெந்த கேள்வியெல்லாம் கேட்பீங்க? When do you come yesterday? When did you come yesterday? Why did you come yesterday? When will you come to my home? இந்த ஃபோர் கொஸ்டின்ஸில் எந்தெந்த கொஸ்டின்ஸ்லாம் கேட்கலாம்? க்ரீன் கலரில் மார்க் பண்ணியிருக்கிற கேள்விகள்லாம் நீங்கள் அவர்கிட்ட கேட்கலாம். அந்த கொஸ்டின்ஸோட மீனிங் பாருங்கள். When did you come yesterday? நேற்று எப்போ வந்தீங்க? Why did you come yesterday? நேற்று ஏன் வந்தீங்க? When will you come to my home? இனிமேல் எப்போ வருவீங்க? எல்லாருமே கேட்டுட்டு இனிமேல் எப்போ எங்கள் வீட்டுக்கு வருவீங்க அப்படின்னு கேட்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் மட்டும் கேட்க முடியாது. ஏன்? When do you come yesterday? Do அப்படிங்கிறது ப்ரெசன்ட் ஃபார்மில் இருக்குது. எஸ்டர்டே அப்படிங்கிறது நேற்று. அப்போ கடந்த காலத்தில் இருக்கணும். ஸோ டூ வரக்கூடாது, டிட்டு தான் வரணும். So first question grammatically wrong. இந்த மாதிரி ராங் கொஸ்டினை நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க இந்த வீடியோவில் ஒரு சுச்சுவேஷனில் அப்ளை பண்ணி. I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, ஷியூராக டெவலப்மெண்ட் இருக்கும். Now look at this situation. ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் இன்னும் முடிவு பண்ணல. இதை நீங்கள் இன்னொருத்தவங்கிட்ட சொல்கிறீங்க, நான் இன்னும் முடிவு பண்ணல அப்படின்னு சொல்கிறீங்க. அதை எந்தெந்த மாதிரி சொல்லலாம்? வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. கீழே ஃபைவ் சென்டென்சஸ் இருக்குது. அந்த ஃபைவ் சென்டென்சஸில் எந்தெந்த சென்டென்சஸ்லாம் ஆப்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். முடிவு இன்னும் எடுக்கலை. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் மேட்ச் ஆகாது. I come to a conclusion, நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன், அது மேட்ச் ஆகாது. We have decided to give, இதுவும் மேட்ச் ஆகாது. நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணிட்டோம், இதுவும் வராது. I have not yet decided. I cannot take any decision, என்னால் டெசிஷனே எடுக்க முடியல. I have not yet decided, நான் இன்னும் முடிவு எடுக்கலை. It is difficult to take a decision, ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம பேசலாம். நெக்ஸ்ட் சுச்சுவேஷன், ஒருத்தர்கிட்ட ஒரு வேலை கொடுக்குறாங்க. அவரால் அந்த வேலையை பண்ண முடியுமா அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு வருது. அப்போ அதை நீங்கள் எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுவீங்க? வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. கீழே ஃபோர் சென்டென்சஸ் இருக்குது. இந்த ஃபோர் சென்டென்சஸில் எதெல்லாம் மேட்ச் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். I have a doubt whether he can do that or not. எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, அவரால் அதை செய்ய முடியுமா இல்லையா அப்படிங்கிறது சந்தேகமாக இருக்குது. I do not know that he is the right person to give that work. அவர் தான் சரியான ஆள் அப்படிங்கிறது எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஸோ அந்த first two sentences are matching. I can say that he can do.
அவரால் செய்ய முடியும், இதை சொல்ல முடியாது. I know that he can do, இதுவும் சொல்ல முடியாது. கிராமட்டிக்கலி இந்த ரெண்டு சென்டென்சஸும் கரெக்ட், பட் இந்த சுச்சுவேஷனுக்கு இந்த ரெண்டு சென்டென்சஸும் மேட்ச் ஆகாது. நெக்ஸ்ட் சுச்சுவேஷன், எல்லாரும் சேர்ந்து ஒன்றா வேலை பார்த்தோன்னா இந்த வேலை சீக்கிரமாக முடியும். இதை நீங்கள் எல்லார்ட்டையும் சொல்லணும். எப்படி சொல்லுவீங்க? கீழே ஃபோர் சென்டென்சஸ் கொடுத்துருக்கேன். ஃபோர் ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் கரெக்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Separate and work, we can finish earlier. இதை சொல்ல முடியாது. செப்பரேட்னா என்ன அர்த்தம்? தனித்தனியாக ஒர்க் பண்ணுங்க, நம்ம சீக்கிரம் வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லோரும் சேர்ந்து வேலை பார்க்கணும், அப்போ தான் சீக்கிரம் முடியும் அப்படின்னு சொல்லணும். So if we do that work separately we cannot complete earlier. தனித்தனியாக வேலை பார்த்தோன்னா வேலையை சீக்கிரம் முடிக்க முடியாது. கம்பைன் அண்ட் ஒர்க் டுகெதர், எல்லோரும் சேர்ந்து வேலை பார்ப்போம். We can finish the work fast, வேகமாக வேலையை முடிக்கலாம். We share this work, எல்லா வேலையும் ஷேர் பண்ணிக்கிடுவோம். We can finish fast. So இந்த மாதிரி சொல்லலாம். இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் பார்த்து நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் Sen Talks ப்ளஸில் இருக்குது. அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சுச்சுவேஷன் பாருங்கள், ஒரு வேலை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பட் அந்த வேலையை யாராவது உங்களுக்கு கூட இருந்து ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களால் அந்த வேலையை முடிக்க முடியும். இதை நீங்கள் சொல்லணும். எப்படியெல்லாம் சொல்லலாம்? வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் கரெக்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். மேட்ச் ஆகாத சென்டென்ஸ் பாருங்கள். ஹெல்ப் ஹிம், அவருக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். ஏன்னா நம்மளுக்கு அந்த உதவி தேவைப்படுது. So help him to do this work அப்படி சொல்ல மாட்டோம். ஸோ அந்த ஆப்ஷன் மட்டும்தான் ராங், அதாவது மேட்ச் இல்லை. பட் கிராமட்டிக்கலி அந்த சென்டென்ஸ் கரெக்ட். அதர் சென்டென்சஸை பாருங்கள், எல்லாமே மேட்ச் ஆகும், இந்த சுச்சுவேஷனுக்கு மேட்ச் ஆகும். எல்லா சென்டென்சஸுக்கும் ஒரே மீனிங் தான், நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். பட் வேறு வேறு ஸ்ட்ரக்சரில் இருக்குது சென்டென்சஸ். பட் எல்லா மீனிங்கும் ஒரே மீனிங் தான். ஒரு காலேஜுக்கு போக போகிறீங்க, ஒரு பஸ் வருது, இந்த பஸ்ஸில் அந்த காலேஜுக்கு போகலாமா அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு இருக்குது. அதை எப்படி நீங்கள் கிளாரிஃபை பண்ணுவீங்க அடுத்தவங்ககிட்ட? இந்த க இந்த பஸ் இந்த காலேஜுக்கு போகுமா அப்படின்னு எப்படி கேட்பீங்க? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த கொஸ்டின்ஸை கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். எல்லா ஆப்ஷன்ஸுமே correct. Look at that options. எல்லாமே ஒரே மீனிங் தான், வேறு வேறு ஸ்ட்ரக்சரில் இருக்குது. சில கொஸ்டின்ஸை ரொம்ப ஃபார்மலாக நம்ம கேட்க மாட்டோம், ரொம்ப கேஷுவலாக கேட்போம். இந்த ஆப்ஷன்ஸில் சில கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப ஃபார்மலாக இருக்குது.
நீங்கள் ஒரு இடத்துக்கு முக்கியமாக போக வேண்டியது இருக்குது, அதுக்கு முன்னாடி சாப்பிட்டு போக வேண்டியது இருக்குது, பட் குக்கிங் இன்னும் முடியல. எவ்வளோ நேரம் ஆகும் குக் பண்ணி முடிக்கிறதுக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். அது எப்படியெல்லாம் நீங்கள் கேட்பீங்க? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன்ஸ்லாம் கரெக்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். How many times to complete cooking? How many டைம்ஸ்னால் என்ன அர்த்தம்? எத்தனை தடவை அப்படின்னு அர்த்தம். How many times cooking முடிக்கிறதுக்கு எத்தனை தடவை? ஸோ மீனிங்லெஸ்ஸான கொஸ்டின், அர்த்தமே இல்லை இந்த கொஸ்டினில். So first option is wrong. Other three options are correct. எல்லாத்தையும் ரீட் பண்ணி பாருங்கள், எல்லாமே கரெக்டாக மேட்ச் ஆகும். நெக்ஸ்ட் சுச்சுவேஷன், முதலிலேயே திட்டமிடுதல் என்பது மிக முக்கியம் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கிறது. ஒரு செயல் செய்கிறதுக்கு முன்னாடி பிளான் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. அதை நீங்கள் இன்னொருத்தட்ட சொல்கிறீங்க. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற ஆப்ஷன்ஸை ரீட் பண்ணி பாருங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். ரொம்ப ஈஸியானது. ஐ பிளான்ட் அண்ட் கம்ப்ளீட்டட் அப்படிங்கிறது மேட்ச் ஆகாது. Other options are correct. Next situation, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுப்பது தான் மிக முக்கியம் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன்லாம் மேட்ச் ஆகும் இந்த சுச்சுவேஷனுக்கு கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். First sentence and last sentence are correct. ஒருத்தர் ரயில்வே ஜங்ஷனுக்கு லேட்டாக போயிருக்கிறாரு, அதனால ட்ரெயினை பிடிக்க முடியல. அவர்கிட்ட நீங்கள் பேசணும். எப்படி பேசுவீங்க? கீழே த்ரீ ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன். த்ரீ ஆப்ஷன்ஸையும் ரீட் பண்ணி பாருங்கள். எந்த ஆப்ஷன் மேட்ச் ஆகாது அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். All the given three options are correct. எல்லா ஆப்ஷன்ஸுமே இந்த சுச்சுவேஷனுக்கு மேட்ச் ஆகும். ஸோ நீங்கள் கற்றுக்கிட்ட இங்கிலீஷ் ஸ்கில்லை ஒரு சுச்சுவேஷனில் அப்ளை பண்ணி பார்க்கணும். இந்த மாதிரி சுச்சுவேஷன் வர்றப்ப எப்படியெல்லாம் கேள்வி கேட்கலாம், அதுக்கு எப்படி பதில் சொல்லலாம் அப்படின்னு நீங்களாக ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் ஆகும். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.